மக்கள் செல்வன் மகன் சூர்யா சேதுபதி ஏற்கனவே சிந்துபாத் உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தாலும் ஹீரோவாக தமிழ் சினிமாவில் தற்பொழுது Phoenix படத்தின் மூலம் அறிமுகமாகியுள்ளார். பெயருக்கு ஏற்றவாறே Phoenix பறவையை போல இந்த படமும் பல தடைகளை கடந்து ஒரு வழியாக வெளியாகிறது. சூர்யாவின் கங்குவா படத்திற்கு போட்டியாக Phoenix வீடான் படத்தை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் பல மாதங்கள் தாமதத்திற்கு பிறகு இந்த படம் வெளியாகியுள்ளது. முதல் பாதி முழுவதுமே சூர்யா சேதுபதி பெரியதாக வசனம் இல்லை. ஆனால் ஜெயில் சண்டை உள்ளிட்ட மூன்று சண்டை காட்சிகளை இயக்குனர் அனல் அரசு தரமாக இயக்கியிருக்கிறார். முதல் படத்திலேயே சம ஸ்ட்ராங்கான கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பில் சூர்யா சேதுபதி மிரட்டி இருப்பதாக விமர்சனங்கள் வெளியாகி வருகின்றன. விஜய் சூர்யாவை நேரில் அழைத்து அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். இது தொடர்பான புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ள சூர்யா சேதுபதி, நன்றி விஜய் சார், நீங்கள் சொன்ன கனிவான வார்த்தைகள், உங்களை பார்த்து வளர்ந்தவன் நான். என்னுடைய இந்த பயணத்தில் உங்களின் ஆதரவு மிகவும் முக்கியமானது, இதை மறக்க மாட்டேன் என பதிவிட்டிருந்தார். மேலும் சில முக்கிய பிரபலங்களும் சூர்யாவிற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் விஜய் சேதுபதி பேட்ட படத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது ரஜினியும் விஜய் சேதுபதியின் மகனும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். படத்திற்காக கடினமாக உழைத்திருப்பது தெரிகிறது என பாராட்டியும் பேசியிருக்கிறார்.